அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. தலையத் கேம்பிரிட்ஜில் படிப்பை முடித்த பின் ஃபிளீட் ஸ்ட்ரீட்டில் ஒரு செய்தித்தாளில் அலுவல் புரிந்து வந்தாள். ஒரு நாள் மாலையில் ப்ரூஃப் காப்பியை கீழே அனுப்பி வைத்த பிறகு அவள் விக்டோரியா பக்கம் நடந்தாள். அங்குள்ள பழைய ஆர்ட் ஸ்கூலில் புராதன சிற்பங்களைக் கண்டு ரசித்துவிட்டு வருவது வழக்கம். அங்கு சிற்பக்கலையும் கற்று வந்தாள். அங்கு இருட்டு அறைகளில் நடந்து கொண்டிருக்கும் வகுப்பை பார்த்தாள். லைஃப் கிளாஸில் சில மாணவர்கள் துயரத்தோடு உட்கார்ந்திருக்கும் நீக்ரோ பெண்ணை அவள் துயரத் தோற்றத்தில் அம்மணமாக உட்கார்ந்திருந்தாள் மாடலாக. அலுப்பு தட்டும்படியாக பார்த்து கொண்டு ஈஜல் மீது அலட்சியமாக கோடுகள் போட்டுக் கொண்டிருந்தார்கள். மேலே போர்ட்ரேட் வகுப்பில் ஒரு வயோதிக பிச்சைக்காரன் கையில் பீர் கிண்ணத்தை வைத்திருந்தவாறு ஸ்டூலில் குந்தியிருந்தான். இவன் கூட முறுவலிக்கவில்லை. தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த ஆர்டிஸ்ட், சிவந்த தாடி கொண்டவன், ஓர் அறையின் மூலையில் அமர்ந்து மைட்டோலின் வாத்தியத்தின் தந்திகளை மீட்டுக் கொண்டிருந்தான். அவனுக்கு தலையத்தை கண்டால் மிக வெறுப்பு. கோபத்துடன் தலையத்துக்கு மரியாதை வணக்கம் செலுத்தினான். அவள் புன்சிரிப்புடன் அதை ஏற்றுக்கொண்டு வெளியே வந்தாள். இது ஒரு தனி உலகம். விக்டோரிய மகாராணியார் காலத்து ஆர்ட் ஸ்கூல். தலையத்து வெஸ்டர்ன் பக்கம் சென்றாள். கடைகளுக்கு எதிரே அலைந்து திரிந்தாள். வீட்டுக்கு திரும்ப அவளுக்கு அச்சமாக இருந்தது. ஹே மார்க்கெட்டில் படிகளை கடந்து ரைட்டர்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் கிளப்பிற்குள் எட்டி பார்த்தாள். பில்கிரேக் தென்பட்டார். தன் துயரத்தை மறக்க பீர் குடித்துக் கொண்டிருந்தார். மிக்க வாட்டத்தோடு பிரெஞ்சு நாவலாசிரியையுடன் அளவலாவினார். நிறைய அனுதாபம், மனப்பூர்வமான பரிவு, புத்திசாலித்தனம் எல்லாம் அவள் முகப்பொலிவிலிருந்தே அறிமுகமாயின. சாந்தா இன்னும் தன் கணவனை புரிந்து கொள்ளவில்லை. இந்த Haymarket writers and artist club தனி உலகம். தலையத் மாடியிலிருந்து இறங்கி சாலைக்கு வந்து சேர்ந்தாள். தலையத்தும் கமாலும் செயின்ட் ஜான்ஸ்வுட்டில் இருந்தார்கள். கமால் ஒரு லேபரேட்டரியில் வேலை பார்த்து வந்தான். இந்த பகுதியில் கலைஞர்கள், நடிகர்கள், பலதரப்பட்ட இன்டலெக்சுவல்கள் நிரம்பியிருந்தார்கள். மரங்களடர்ந்த சாலைகளின் முக்கங்களில் பாசி படிந்த பழைய மாதா கோவில்கள் மறைந்திருந்தன. ஒரு திருப்பத்தில் இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் இருந்தது. அதனுள் ஒரு மூலையில் போலீஸ் யூத ஓவியன் அமர்ந்திருப்பது வழக்கம். உணவு அருந்துபவர்களை ஆர்வத்தோடு வரி ஓவியம் வரைவான். அதை அவர்கள் விலை கொடுத்து வாங்கிக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கை அவனுக்கு. ஆனால் யாரும் வாங்குவதில்லை. செயின்ட் ஜான்ஸ்வுட் பகுதியிலுள்ள இந்த அழகிய வீடுகளில் வாழும் மேற்கத்திய மக்களின் வாழ்க்கையில் புயல் வீசிக் கொண்டிருந்தது. காதல், விவாகரத்து, மானசீக அல்லல், சல்லை, கருப்பு காப்பி முதலியவற்றிலேயே இவர்களுடைய வாழ்க்கை கழிந்தது. இவர்களுடைய அறைகள் ஆர்த்தி வகையில் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பெண்கள் தலைமுடியை போனிடெயில் செய்து கொண்டு காதணியாக ஜிப்ஸ்ட்ரிங் தொங்கவிட்டுக் கொண்டிருப்பார்கள். டைட்டான கருப்பு பேண்ட் அணிவார்கள். தாய் தந்தையர்களை வெறுப்பார்கள். தன் போக்கில் உளவியல் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள். 17-18 மாணவ மாணவிகளில் சிலர் செக்ஸ் மார்பிடிட்டி பற்றி நாவல்கள் எழுதுவதில் முனைந்திருக்கிறார்கள்.
பல பிரபல சிந்தனையாளர்கள் மணிக்கணக்கில் பழைய ஆசிய கலாச்சாரங்கள், ரோமன் கத்தோலிக் மதக்கோட்பாடு, தர்மம், வேதாந்தம், சமணம், பௌத்தம் என்று கண்மூடி சிந்தித்துக் கொண்டிருக்க பழகிவிட்டார்கள். எல்லோருமே கடுமையாக தர்க்கவாதம் புரியவும் பகுத்தறிவு தரும் துன்பத்தாக்குதல்களை சகிக்கவும் பக்குவம் பெற்றிருந்தார்கள். சுரேகா சாலை ஓரத்து வீட்டில் இருந்தாள். அவள் கணவன் Gulshan Ahuja London school of எக்கனாமிக்ஸில் படித்துக் கொண்டிருந்தான். சுரேகா பரதநாட்டியத்தில் புகழ் பெற்று விட்டாள். ராயல் அகாடமி ஆஃப் டிராமாட்டிக் ஆர்ட்டில் கோரியோகிராஃபி கற்று வந்தாள். சோப்ராவும் அவர் மனைவியும் இவர்களுக்கு அயல் வீட்டார். ஆசா சோப்ராவுக்கு சிற்பக்கலையில் ஈடுபாடு. சதீஷ் பிபிசியில் இந்தி பிரிவில் பணிபுரிந்து வந்தான். சாந்தா பில்கிரேக் கூட பக்கத்தில் தான் இருக்கிறார்கள். அமலாராய் நர்கேஸ் இருவரும் கவுஸ்ஜி சேல்சி பகுதியில் நவீனமான கிராக்கியான பிளாக்கில் குடியிருந்தார்கள். அமலாராய், தலையேத், நிர்மலா மூவரும் பள்ளித்தோழிகள். அமலாராயின் பங்களா லக்னோவில் சிங்காடேவாலி பங்களா குல்பிசான் மாளிகைகளுக்கு பக்கத்தில் இருந்தது. இப்போது அமலாராய்க்கு இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் வேலை. மீரோ சுவிஸ் காட்டேஜில் இருந்தாள். உருதுவில் PhD செய்து கொண்டிருக்கிறாள். ஐரினா இங்கு யூனிவர்சிட்டியில் ருசியா, பாரிசு, உருது மொழிகளில் BA honours படித்து வருகிறாள். இப்படி எல்லா தோழிமார்களும் இங்கு வந்து கூடியிருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையே ஓய்ச்சலற்ற கொந்தளிப்புள்ள நிலையில்தான் இருந்தது. கான்ஃபரன்ஸ்கள், டிராமாக்கள், அரசியல் கூட்டங்கள், ஊர்வலங்கள். எப்படி ஓய்வோ அமைதியோ காண முடியும்? இது ஒரு தனி உலகம்தான். இது இண்டோ பாகிஸ்தானி லண்டன். இது இந்த ஆங்கிலோ சாக்சன் தலைநகருக்குள் பல படிகளுக்கு கீழ் பல படிவங்களில் அமைந்திருக்கிறது. இந்த எல்லா தனி உலகுகளும் பரஸ்பரம் அறிமுகமின்றி விசாலமானதொரு பேருலகில் புகழ் கொண்டிருந்தன. பொய்யான போலியான நகரம். அக்னி நதி தொடரும்.